அத்தியாயம் பதிமூன்று. தேவா அன்று அதிகாலையில் அலாரம் வைத்து எழுந்தான். அவனுக்கு ஒரு வண்டியை ரிப்பேர் செய்து வெகு தூரம் வரை ஓட்டி பார்க்கும் பொறுப்பு இருந்தது. அதனுடன் சேர்த்து தங்களது ஒரே சொத்தான ஊருக்கு வெளியே இருக்கும் ஒரு தென்னந்தோப்பை பார்வையிட்டு வந்துவிடலாம் என்று நினைத்து இருந்தான். அடிப்படையில் விவசாய குடும்பத்தை சேர்ந்த அவனுக்கு இரண்டு சகோதரியும் ஒரு விதவை தாயும், சிறிய வயதிலேயே தகப்பனை இழந்த அவர்களை இருவருக்கும் வயல்களை வித்து பிள்ளைகளை படிக்க வைத்தார் அவர்களது அம்மா. பெண்கள் இருவரும் பள்ளி இறுதி படிப்போடு முடித்திருக்க அவனை மட்டும் காலேஜ் சேர்க்க நினைத்தார். பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெறாத காரணத்தால் தொழில் படிப்பு மேலானது என்று பாலிடெக்னிக் சேர்த்து படிக்க வைத்தார். அதை முடித்ததும் சொந்தமாக ஒரு மெக்கானிக் ஷெட் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்து பயிற்சிக்காக நந்தகுமாரிடம் வேலைக்கு சேர்ந்தான். இவனது நல்ல குணமும் வேலையை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் நந்தகுமாருக்கு இவன் மேல் பிடிப்பை ஏற்படுத்த அவனிடம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீ செட்டு ஆரம்பிச்சுக்கோ, இப்போதைக்கு என் கூடவே இரு என்று சொல்லி வைத்தான். நந்தகுமார் ஏஜென்சி ஆரம்பித்ததும் தேவாவை ஒர்க்கிங் பார்ட்னராக ஆக்கி அவன் கையில் மெக்கானிக் ஷெட்டின் பொறுப்பை கொடுத்தான். தேவாவுக்கு அதில் சம்மதம் இருக்கவே தன்னுடைய முழு திறமையும் காட்டி ஷெட்டை நன்கு பார்த்து கொண்டான். வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கவும் கவனிக்காமல் போட்டு வைத்திருந்த தோப்பை சீர் செய்து பின்னர் வித்து தனது சகோதரிகளுக்கும் திருமணத்தை நடத்தலாம் என்று நினைத்து அன்று காலையில் காரை எடுத்துக்கொண்டு வெளியில் கிளம்பினான். ஊருக்கு வெளியே இவர்களின் தோப்பு இருக்கும் இடத்திற்கு செல்லும் போது வழியில் ரோட்டில் காலை கருக்களில் ஒரு ஆணும் பெண்ணும் நின்று சண்டை போடுவது தெரிந்தது. பளபளவென்று விடியும் நேரம், பறவைகளின் கீச் கீச் ஒலியும் லேசாக வாடை நிரம்பிய காற்றும் சிலுசிலுவென்று இருக்க காரை செலுத்திக் கொண்டே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டு இருந்தவன் அந்த பெண் பார்க்க குறுக்கே வரவும் அவளை தொடர்ந்து இன்னொருவன் அவளை இழுக்க வரவும் கவனித்து காரின் வேகத்தை குறைத்து கார் ஜன்னலின் வழியாக எட்டி பார்க்க அது வினிதா மாதிரி தெரிந்தது. என்ன, அண்ணனோட தங்கச்சி இங்க நிக்கிற மாதிரி தெரியுது என்று நினைத்து கொண்டே இறங்கியவன் உண்மையிலேயே அவளை பார்த்ததும் அதிர்ந்தான். அதுவும் அருண்குமார் அருகில் நிற்கவும் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நந்தகுமாரின் திருமண விவரம் அவனுக்கு தெரியும். ஆதலால் இவனோட இங்க இந்த பொண்ணு என்ன பண்ணுது மனதுக்குள் நினைத்தவன், என்ன பிரச்சனை வினிதா என்று கேட்க அவனை பார்த்து அதிர்ந்த வினிதா பதில் சொல்ல முடியாமல் அழுதாள். என்ன சார் நடக்குது இங்க என்று அருண்குமாரிடம் கேட்க, ஒண்ணுமில்ல சார், நானும் இவளும் வீட்டுக்கு தெரியாம காதலிக்கிறோம். ஒன்னா நாங்க மெட்ராஸ்ல இருந்து பஸ்ல வந்தோம். கொஞ்சம் எங்களுக்குள்ள பிரச்சனை, அதை பேசி தீர்த்துட்டு வீட்டுக்கு போகணும்னு இங்க தனியா வந்தோம். அதுக்குள்ள அவளுக்கு கோபம் வந்துருச்சு, கிளம்பிட்டா என்று சாமர்த்தியமாய் பழியை அவள் மேல் தூக்கி போட்டான். இப்ப என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் என்ற சூழ்நிலை புரிந்து, இல்ல, நான் போறேன் என்று அவள் கிளம்பவும் அவள் தனியே செல்லுவதற்கு மனம் இடம் கொடாமல், சரி நானே கொண்டு போய் வீட்டில் விடுறேன் என்று கூறினான். மறுக்க வழியில்லாமல் காரில் அவள் ஏறவும் காரை திருப்பி அவர்களுடைய வீடு நோக்கி செலுத்தினான். வழி முழுவதும் அழுத கண்களை துடைத்து கொண்டே வந்த வினிதாவை ரிவர்யூ மிரரில் பார்த்து கொண்டே வந்தான். ஏன் அழுகிறாள் என்று மனதுக்குள் யோசித்தாலும் அவளிடம் ஒன்றும் கேட்காமல் காரை செலுத்தி வந்தான். தேவாவின் காரில் வந்து இறங்கிய வினிதாவை பார்த்து, ஏன் நீ அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாம இவனை வர சொல்லி இவன் கூட வந்திருக்க என்று பூரணி கேட்க, வினிதா பதில் சொல்லும் முன், மா அவங்க ஃபோன்லாம் பண்ணல, நான் ஒரு வேலையா பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தேன், அப்ப இவங்க நின்றுட்டு இருந்ததை பார்த்தேன், கேட்டா அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால அண்ணனுக்கு சொல்ல முடியல அப்படின்னாங்க. சரி வாங்க நான் கொண்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொல்லி கூட்டி வந்தேன் என்றான். வினிதா விருட்டென்று உள்ளே போய்விட, சரிம்மா அண்ணன் வந்தா சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். வினிதா தனது அறைக்குள் போய் படுத்து விட்டாள். நடந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவும் பயமாக இருந்தது. தெரிந்தால் அம்மா உயிரையே விட்டு விடுவார். அண்ணன் அருண்குமாரை கொன்றுவிட்டுதான் மறுவேளை பார்ப்பான் என்று யோசித்து கண்ணீர் பெருக அழுது கொண்டு இருந்தாள். வாக்கிங் போய்விட்டு உள்ளே வந்த நந்துவிடம், உன் தங்கச்சி காலையிலேயே அந்த தேவா கூட வந்து இறங்கிச்சுப்பா என்று சொல்ல அவன் ஒரு நொடி குழம்பினான். நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லாம அவங்கிட்ட எதுக்கு சொல்லுது என்று யோசித்தவன் அம்மாவிடம், அவ எங்கம்மா என்றான். பஸ்ல வந்தது, தூக்கம் இல்லையோ என்னவோ படுக்க போயிட்டா. அதற்குள் கீழே இறங்கி வந்த நிலா, என்ன நீங்க இன்னும் குளிக்கலையா, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் நுழைந்து வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். நீ போய் கிளம்புமா, நான் இங்க பாத்துக்கிறேன் என்று சொல்லி மருமகளை அனுப்பினாள். மாடிக்கு தங்களது அறைக்குள் நிலா நுழையவும் குளித்துவிட்டு வந்த Nanda, happy wedding day my dear honey என்று கூறி பின்னால் இருந்து இறுக அணைத்தான். அப்பொழுதுதான் குளித்திருந்த அவனது தலைமுடியில் இருந்து நீர்த்துளிகள் இவளது முதுகில் பட சிலிர்த்த அவள், ஐயோ குளிருது, நான் அப்பவே குளிச்சாச்சு, தள்ளுங்க என்று சொல்லவும், எனக்கு குளிருதுன்னு தானே நான் உன்னை கட்டி பிடிச்சேன், இப்ப எனக்கு குளிரலப்பா என்றவன் மேலும் இழைந்தான். இந்தாங்க, இது உங்களுக்கு நான் எடுத்த ட்ரெஸ், பிடிச்சிருக்கா என்று ஒரு ஃபேண்ட் ஷர்ட் கையில் கொடுத்தாள். சூப்பர், நீ எனக்குன்னு செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்க, அப்ப எனக்கு அது பிடிக்காம இருக்குமா என்ன என்றவன் தான் எடுத்து வந்திருந்த சேலையை அவள் கையில் கொடுத்தான். இருவரும் அதை அணிந்து கொண்டு கீழே இறங்கி வந்து பூரணியிடம் ஆசிர்வாதம் வாங்கினர். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று ஆசிர்வதிக்க, மா பதினாறு பிள்ளைகளை நல்லாத்தான் இருக்கும், ஆனா உன் மருமக சம்மதிக்கணுமே என்று சொல்ல வெட்கத்தில் முகம் சிவந்த நிலாவை பார்த்து சிரித்து கொண்டே, டே இந்த காலத்துல ஒண்ணு கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு, இதுல உனக்கு பதினாறு, என்னும் பேராசை வேற. அது பிள்ளைங்க இல்லடா, பதினாறு செல்வங்கள் என்று சொல்லி சிரித்தாள். சீக்கிரமே ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுங்க, அதை நான் தங்கமா பாத்துக்கிறேன். இப்ப ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்று மன நிறைவுடன் அவர்களை கோவிலுக்கு அனுப்பி வைத்தாள். கோவிலுக்கு போய் வந்ததும், மா வினிதா இன்னும் எந்திரிக்கலையா என்று நந்து கேட்க, அத்தை வினிதா வந்திருக்காளா, என்ன நீங்க சொல்லவே இல்லை என்று நிலா சொல்ல, ஆமாம்மா காலையிலே வந்தா, வந்தது ரூம்ல போய் படுத்துட்டா. அப்படியா என்று நிலா ரூமில் சென்று வினி என்று அழைக்க அவள் அசையாததைக் கண்டு அவளை தொட்டு எழுப்பினாள். அவள் கைகளில் சூடு தெரியவும் சந்தேகத்தில் கழுத்தில் கை வைத்து பார்க்க உடம்பு நெருப்பாய் கொதித்தது. அத்தை அவளுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி தெரியுது என்று நிலா சொல்லவும் பூரணியும் வந்து தொட்டு பார்த்து விட்டு, ஆமா காய்ச்சல் அடிக்குது, உங்ககிட்ட ஏதாவது மாத்திரை இருந்தா கொடுமா, நான் கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன். நிலா மாத்திரை எடுத்துக்கொண்டு மாமியாரிடம் கஷாயமும் வாங்கி கொண்டு போய் வினிதாவை எழுப்பி இரண்டையும் கொடுத்து படுக்க வைத்தாள். அவள் கண்கள் அழுது வீங்கியது போல் தெரிய, சரி அவள் எழுந்ததும் கேட்டுக்கொள்வோம் என்று நினைத்து கொண்டு பேங்குக்கு கிளம்பினாள்.